வணக்கம் நண்பர்களே. டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸானில் சிஎன்ஜி வேரியண்ட்டை வந்து கூடிய விரைவில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார் விற்பனைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் இந்த காரில் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறத பற்றி, அதே மாதிரி இந்தியாவில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான எஸ்யூவி அப்படின்னா கண்டிப்பாக Fortuner க்கு நல்ல ஒரு இடம் வந்து உண்டு. அந்த Fortuner க்கு போட்டியாக ஸ்கோடா வந்து ஒரு புதிய காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸு. அதே மாதிரி ஒரு காருக்கு பார்த்தீங்கன்னா 2,62,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லிமிடெட் பீரியட் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த காருக்கு அப்படின்னும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரோட்டில் டூ வீலரில் போகிறப்ப நம்ம தான் கவனமாக போகணும். கவனம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா பாதிப்பு வந்து நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் வீடியோ ஒன்று வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நெக்ஸான் வந்து பவர்ஃபுல்லான ஒரு எஸ்யூவி, சேஃபான ஒரு எஸ்யூவி, 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. இப்போ இந்த காரில் வந்து நமக்கு வந்து ஐசி இன்ஜின் வந்து இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் வந்து இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து சிஎன்ஜியும் வந்து வரப்போகுது. இந்த சிஎன்ஜி மாடலில் பார்த்தீங்கன்னா ஐசி இன்ஜினில் யூஸ் பண்ணியிருக்க அதே பெட்ரோல் தான், 1.2 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஐசி இன்ஜினில் அது வந்து ரன் ஆகுறப்ப நமக்கு வந்து 118 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 170 NM டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜி அப்படின்னு வரும்பொழுது மேபி கொஞ்சம் பவர் வந்து குறையலாம். பட் எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் சிஎன்ஜி கார்களில் எந்த கார்லையுமே டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து வரது கிடையாது. நார்மல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் தான் கொடுப்பாங்க. பட் டாடா முதன் முறையாக பார்த்தீங்கன்னா டர்போ பெட்ரோல் இன்ஜினோட ஒரு சிஎன்ஜி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதா இது வந்து 2 சிலிண்டர் செட்டப்போட தான் வந்து வரப்போகுது. இந்த 2 சிலிண்டர் செட்டப் கான்செப்டையுமே டாடா தான் வந்து கொண்டு வந்தாங்க. பின்னாடி வந்து ஒரு பெரிய டேங்க்குக்கு பதிலாக 2 சின்ன டேங்காக கொடுக்குறப்ப நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த நெக்ஸான்லையும் பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர் செட்டப் தான் வந்து வரப்போகுது. சிஎன்ஜி மாடல் அப்படிங்கிறதுனால சேஃப்டிக்கும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்து தான் டாடா இந்த மாடலை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. மைலேஜும் அப்ராக்சிமேட்டாக 25 கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபெஸ்டிவல் டைமுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸானில் சிஎன்ஜி மாடலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடாவில் வந்து கோடியாக் அப்படிங்கிற ஒரு காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுவும் ஃபெஸ்டிவல் டைமுக்குள்ளே விற்பனைக்கு வந்து வந்துடும். இந்த கோடியாக்கை பொறுத்த வரைக்கும் குளோபல் மார்க்கெட்டில் லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருச்சு. இந்தியாவில் இப்போ வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பெருசாக எதையுமே வந்து மறைக்காமல் ஒயிட் கலர் காரை வச்சு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி குளோபல் மார்க்கெட்டில் இருக்க அதே மாடலில் தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. சில ஃபீச்சர்ஸ் வேணும்னா நமக்கு வந்து கட் ஆகலாம். ஓல்டு மாடலோட கம்பேர் பண்ணும் பொழுது இந்த மாடல் வந்து கொஞ்சம் சைஸ் வைஸ் வந்து பெருசாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் மேட்ரிக்ஸ் ஹெட்லைட்டோட சேர்ந்து நமக்கு வந்து குவாட் ஹெட்லைட்டும் செட்டப்போட வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. 20 இன்ச்சில் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. வீல் ஆர்ச் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி வந்து இருக்கு. ரியரை பொறுத்த வரைக்கும் சி ஷேப்பில் பார்த்தீங்கன்னா டெய்ல் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரினை பொறுத்த வரைக்கும் 5 சீட்டர் மாடல், 7 சீட்டர் மாடல் அப்படின்னு 2 ஆப்ஷன் வந்து இருக்குது. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து குஷாக் வந்துருக்கு. அதனால 7 சீட்டர் மாடலில் தான் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த காரில் பார்த்தீங்கன்னா மசாஜ் சீட்டு, 4 USB charging port, 14 speaker sound system, wireless charger இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க.
இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவும் வந்து அப்டேட் பண்ணலை. Same 2.0 litre 4 cylinder turbo petrol engine தான். ஓல்டு மாடலில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓல்டு மாடல் கார் வந்து 40 லட்சம் ரூபாய் வரும் இந்தியாவில் வந்து விலை. அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு சில லட்சங்கள் அதிகமான விலையில் பார்த்தீங்கன்னா இந்த நியூ மாடல் கோடியாக்கா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்ரியான் C3 Aircross இந்த காருக்கு தான் பார்த்தீங்கன்னா 2,62,000 வரைக்கும் வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தான் இந்த கார் மாடலில் தோனி எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ கலர் வேரியண்ட்டை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அங்கே உள்ள இன்டீரியர்லேயும் பார்த்தீங்கன்னா சில சில ஃபீச்சர்ஸ் வந்து புதுசாக வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் 3 வேரியண்ட்டில் வந்து கிடைக்குது. அதில் மிட் வேரியண்ட் வந்து ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டுக்கு தான் 2,62,000 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லிமிடெட் பீரியட் ஆஃபர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக இந்த வேரியண்ட் வந்து ஒரு 11.5 லட்சம் ரூபாயில் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது ஒரு அப்ராக்சிமேட்டாக. இப்போ இந்த ஆஃபர் கொடுத்ததுனால 10 லட்சத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ஏர்கிராஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசையர் காரு யூட்டர்ன் அடிக்கிறப்ப ஒரு டூ வீலர் வந்து பார்த்தீங்கன்னா கார் மேலே வந்து மோதி இருக்கு. இதில் தப்பு யார் மேலே அப்படிங்கிறத நீங்களே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். தப்பு யார் மேலே இருந்தாலுமே ஒரு காரும் டூ வீலரும் மோதுது அப்படின்னா காருக்கு ஜஸ்ட்டு கார் பாடி பேனலுக்கு தான் வந்து அடிபடும். இப்போ டூ வீலரில் போகும்போது நமக்கு நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து அடிபடும். அதனால் எப்போதுமே டூ வீலரில் போகிறப்ப ஹெல்மெட் போட்டு போங்க. ரொம்ப வேகமாக இல்லாமல் ஒரு நார்மல் ஸ்பீடோடு போனீங்க அப்படின்னா நமக்கும் நல்லது, அடுத்தவங்களுக்கும் நல்லது. நன்றி.